புரட்சி தலைவர் உங்களை ஒரு உருவமாய் திகழ்ந்து கொண்டிருக்கும் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர், தமிழகத்தின் புரட்சி நாயகன் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மருமகள் மார்லினோ தம்பதியினரை கண்டித்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாண்புமிகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வருங்கால முதல்வர், கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள் இன்று தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்துள்ளார். அதற்கு இந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட பகுதி கழக வட்ட பாசறை வழக்கறிஞரி வந்தமை வந்தமைக்கு அனைவருக்கும் நன்றி கூறி, பட்டியலின பெண் திருமதி செல்வி சென்னையில் வீட்டு வேலை செய்து வருகிறார். அவரது பதினெட்டு வயது மகள் பிளஸ் டூ படித்துவிட்டு டாக்டராக நீட் தேர்வு எழுதும் எண்ணத்தில் உள்ளவர். திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மார்லினோ தம்பதியினர் திருமதி செல்வியின் மகளை டாக்டருக்கு படிக்க வைக்க வைப்பதாகவும் அதுவரை தங்கள் வீட்டை வீட்டு வேலை பார்க்கட்டும் என்று அதற்கு சம்பளம் தருவதாக ஆசை வார்த்தை கூறி வேலைக்கு சேர்த்துள்ளனர். ஆனால் இரு உறுதி அளித்தபடி சம்பளமும் தரவில்லை, மருத்துவ படிப்பில் சேர்க்கவும் இல்லை. அத்தம்பதிகள் திருமதி செல்வியின் மகளை அடித்து உதைத்து முகம், கழுத்து, கைகள் மற்றும் உடலில் சூடு வைத்து சித்திரவதை செய்துள்ளனர். அங்கிருந்து தப்பி வந்த அப்பெண் போலீசில் புகார் செய்துள்ளார். ஆனால் காவல்துறை தாமதமாக எஃப்ஐஆர் போட்டுள்ளனர். பட்டியலின் வகுப்பை சேர்ந்த இளம் மாணவியின் மருத்துவ கனவை சிதைத்து அவரை கொடும் கொடுமைப்படுத்திய திமுக எம்எல்ஏ மகன் மற்றும் மருமகள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கழக பொதுச் செயலாளர் வலியுறுத்தியிருந்தார். எனினும் விடியா திமுக அரசு குற்றவாளிகளை தப்பிவிட்டு பல தனிப்படைகளை அமைத்துள்ளதாக தாமதப்படுத்தி தற்போது அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. இதனை அடுத்து பட்டியலின பெண் தாக்கப்பட்டதற்கு சட்டப்படி விரைந்து நடவடிக்கை எடுக்காத காவல்துறையும் விடியா திமுக அரசையும் கண்டித்து அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் இன்று ஒன்று ரெண்டு இருபத்தி நாலு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. கண்டன ஆர்ப்பாட்ட கோஷங்கள்: ஆர்ப்பாட்டம், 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 இது ஆர்ப்பாட்டம். பட்டியலின மாணவிக்கு நீதி கேட்டு, நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். பட்டியலின மாணவிக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பின்னாடி கருணாநிதியின் குடும்பத்தினரால், கருணாநிதியின் குடும்பத்தினரால் வன்கொடுமைக்கு ஆளான வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
திமுக எம்எல்ஏ கருணாநிதி குடும்பத்தினால், கருணாநிதி குடும்பத்தினால் வன்கொடுமைக்கு ஆளான வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பட்டியலின மாணவிக்கு பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
பட்டியலின மாணவிக்கு பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பட்டியலின மாணவிக்கு நடத்தப்பட்ட வன்கொடுமை மறைக்கின்ற
பட்டியலின மாணவிக்கு நடத்தப்பட்ட வன்கொடுமை மறைக்கின்ற மக்கள் விரோத மக்கள் விரோத மோசடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
விடிய மக்கள் விரோத மோசடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம், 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 வீட்டு வேலைக்கு வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி சென்ற மாணவியை கையில் சிகரெட்டால் கொடும் சூடு உடலெங்கும் நெருப்பு கோடு பதறுகிறது, பதறுகிறது,
வீட்டு வேலைக்கு வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி சென்ற மாணவியை கையில் சிகரெட்டால் கொடும் சூடு உடலெங்கும் நெருப்பு கோடு பதறுகிறது, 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 நெஞ்சமெல்லாம் பதறுகிறது,
பதறுகிறது, பதறுகிறது, நெஞ்சமெல்லாம் பதறுகிறது, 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 நெஞ்சமெல்லாம் பதறுகிறது, இரக்கமில்லா, இரக்கமில்லையா, இரக்கமில்லையா, சிறிதும் இரக்கமில்லையா, வீட்டுக்கு சென்ற மாணவி கையில் சிகரெட்டை கொடும் சூடு, உடலெங்கும் நெருப்பு கோடு, பதறுகிறது, பதறுகிறது,
பதறுகிறது, பதறுகிறது, நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. இரக்கமில்லா, இரக்கமில்லையா, இரக்கமில்லையா, சிறிதும் இரக்கமில்லையா? வீட்டுக்கு சென்ற மாணவி கையில் சிகரெட்டை கொடும் சூடு, உடலெங்கும் நெருப்பு கோடு, பதறுகிறது, பதறுகிறது, நெஞ்சமெல்லாம் பதறுகிறது.
நெஞ்சமெல்லாம் பதறுகிறது, இரக்கம் இல்லையா, இரக்கம் இல்லையா,
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா, சிறிதும்
சிறிதும் இரக்கம் இல்லையா, இரக்கம் இல்லையா?
இரக்கமில்லை. ஏவல் துறை, விடியா அரசின் ஏவல் துறை வழக்கு பதிவு செய்த பின்னும்
அரசின் ஏவல் துறை, வழக்கு பதிவு செய்த பின்னும் எம்எல்ஏ கருணாநிதியின் மகனும் மருமகளும் தலைமற தலைமறைவாய் வழக்கு பதிவு செய்த பின்னும் எம்எல்ஏ கருணாநிதியின் மகனும் மருமகளும் தலைமறைவாம், கைது செய்ய முடியலையாம், கதை சொன்னது காவல்துறை.
எம்எல்ஏ கருணாநிதியின் மகளும் மருமகளும் தாய்மறவாய் வழக்கு பதிவு செய்த பின்னும் எம்எல்ஏ கருணாநிதியின் மகளும் மருமகளும் தலைமறைவா, கைது செய்ய முடியலையா? காவல் சொன்னது காவல்துறை.
ஆர்ப்பாட்டம் நடந்த ஆணையிட்டார்.
ஆர்ப்பாட்டம் நடத்த ஆணையிட்டார்.
அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு,
அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு,
அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு
அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு அடுத்த நாளே கைது செய்தது.
அடுத்த நாளே கைது செய்தது. வெல்லட்டும், வெல்லட்டும், கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், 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 கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
திமுக எம்எல்ஏவின் குடும்பத்தினால் வஞ்சிக்கப்பட்ட பெண்ணிற்கு
திமுக எம்எல்ஏவின் குடும்பத்தினால் வந்து செய்திட்ட திமுக ரவுடிகளை கைது செய்ய தைரியம் இல்லை,
திமுக ரவுடிகளை கைது செய்ய தைரியம் இல்லை, கைது செய்ய தைரியம் இல்லை,
கைது செய்ய தைரியம் இல்லை, காவல்துறைக்கு தைரியம் இல்லை,
காவல்துறைக்கு தைரியம் இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பத்திரிகையாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பத்திரிகையாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பத்திரிகையாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. பத்திரிகையாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியில்,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சி,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியில்
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே
குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை,
குழந்தைகளுக்கும் பாதுகாப்பில்லை,
மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை,
மாணவிகளுக்கும் பாதுகாப்பில்லை,
முதியோர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை,
முதியவர்களுக்கும் பாதுகாப்பில்லை,
மொத்தத்தில் தமிழக மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
மொத்தத்தில் தமிழக மக்களுக்கே பாதுகாப்பில்லை.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியில்
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே
குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை,
குழந்தைகளுக்கும் பாதுகாப்பில்லை,
மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை.
முதியவர்களுக்கும் பாதுகாப்பில்லை.
முதியவர்களுக்கும் பாதுகாப்பில்லை.
மொத்தத்தில் தமிழக மக்களுக்கு பாதுகாப்பில்லை. எங்கும் காணினும் கஞ்சா புழக்கம், எங்கும் காணினும் கஞ்சா புழக்கம், நாடு முழுவதும் போதை மயக்கம், நாடு முழுவதும் போதை மயக்கம், மெட்டு குத்து ரவுடிசம், வெட்டு குத்து ரவுடிசம், வன்கொடுமை வெறியாட்டம், வன்கொடுமை ஒழியாட்டம், ஒழியட்டும் ஒழியட்டும்
எங்கள் காணிலும் எம்ஜிஆர் முழக்கம், நாடு முழுவதும் போதை மயக்கம், ஒழியட்டும் ஒழியட்டும்.
ஸ்டாலின் அண்ணாச்சி, சட்டம் ஒழுங்கு உங்களுடைய,
ஸ்டாலின் அண்ணாச்சி, சட்டம் ஒழுங்கு உங்களுடைய,
சட்டம் ஒழுங்கு உங்களுடைய
சட்டம் ஒழுங்கு உங்களுடைய
நேரடி கண்காணிப்பில், நேரடி கண்காணிப்பில் இருக்கும் என்று சொன்னது என்னாச்சு?
நேரடி கண்காணிப்பில், நேரடி கண்காணிப்பில் இருக்கும் என்று சொன்னது என்னாச்சு?
இருக்கும் என்று சொன்னது என்னாச்சு?
இருக்கும் என்று சொன்னது என்னாச்சு?
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
வன்கொடுமை செய்திட்ட எம்எல்ஏ மகனுக்கு பாதுகாப்பு, வன்கொடுமை செய்திட்ட எம்எல்ஏ மகனுக்கு பாதுகாப்பு, உரிமை கேட்டு போராடிய விவசாயிக்கோ குண்டாஸ், உரிமை கேட்டு போராடிய விவசாயிக்கோ குண்டாஸ்.
வன்கொடுமை செய்திட்ட எம்எல்ஏ மகனுக்கு பாதுகாப்பு. வன்கொடுமை செய்திட்ட எம்எல்ஏ மகனுக்கு பாதுகாப்பு. உரிமை கேட்டு போராடிய விவசாயிக்கோ குண்டா. உரிமை கேட்டு போராடிய விவசாயிக்கோ மகனுக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு, உரிமை கேட்டு போராடிய
உரிமை கேட்டு போராடிய விவசாயிக்கோ குண்டாசு.
விவசாயிக்கு குண்டாசு. தறிகெட்டு திராவிட மாடல்,
தறிகெட்ட திராவிட மாடல்,
சமூக நீதி பேசுவதெல்லாம்
சமூக நீதி பேசுவதெல்லாம் பித்தலாட்டம், பித்தலாட்டம்.
பித்தலாட்டம், பித்தலாட்டம். வளைக்காதே, வளைக்காதே, குற்றவாளிகளை காப்பாற்றாதே, சட்டத்தை வளைக்காதே.
வளைக்காதே, வளைக்காதே, குற்றவாளிகளை காப்பாற்றாதே, சட்டத்தை வளைக்காதே.
திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே.
திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே.
குற்றச் செயலில் ஈடுபடுவோருக்கு துணை போகாதே.
குற்றச் செயலில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே.
ஸ்டாலின் நீதி பெறாமல் விடமாட்டோம்.
தொண்டர்கள் விடமாட்டோம், விடமாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம்
வெல்லட்டும், வெல்லட்டும். கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும். திமுக
வஞ்சிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும், நீதி வெல்லட்டும், நீதி வெல்லட்டும். நீட்டை நீக்க, நீட்டை நீக்க கையெழுத்து ஐம்பது லட்சம், கையெழுத்து ஐம்பது லட்சம் கையெழுத்து என்றாயே என்றாயே, நீட்டை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்போம் என்றாயே, மாணவ செல்வங்களை ஏமாற்றினியே, மாணவ செல்வங்களை ஏமாற்றினியே, நாட்டு மக்களையும் நாட்டு மக்களையும் ஏமாற்றினியே, என்னாச்சு என்னாச்சு
நீட்டை நீட்ட, நீட்டை நீட்ட கையெழுத்து ஐம்பது லட்சம் கையெழுத்து ஐம்பது லட்சம் கையெழுத்து என்றாயே என்றாயே, என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
இப்பொழுது இரக்கமில்லை இரக்கமில்லை என்று நாம் உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டோம். இது யார் கேட்டது என்றால் நம்முடைய தமிழக முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேட்கிறாரு, இரக்கமில்லையா? அதனால அவருக்கு உறக்கமே இல்லை. மடிந்தது யார்? பதினெட்டு வயது இளம் சிட்டு. அந்த சிட்டு ஒரு மொட்டு. அந்த மொட்டுடைய உடல் சுட்டு. உடல் சுட்டதின் காரணமாக நம்முடைய மனதெல்லாம் புண்பட்டு இன்றைக்கு அந்த வேதனையை தீர்க்க வேண்டும். விரைந்து விரைந்து ஒரு நீங்கள் புத புரட்சி தலைவர் சொன்னது போல அந்த பெண்ணுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும், நீதியாக நிவாரணம் கிடைக்க வேண்டும். ஏனென்றால் உடம்பெல்லாம் பழுது கெட்டு போச்சு சூடுபட்டதனால. அந்த இளம் மொட்டு, ஆணில்லாம் அழகில்லா மகளை எந்த ஆண் மறப்பான், மணப்பானா? இதையெல்லாம் இரட்சி நம்முடைய புரட்சி தமிழர் அவருடைய மனதிலே எண்ணத்திலே ஊன்றித்தான் இன்றைக்கு இந்த ஒரு இதை ஏற்படுத்தி செய்து நம்ம எல்லாம் இன்று இங்கு அந்த ஒரு தன்மானத்தை தெரிவிக்க வேண்டும், அவர்களுடைய காதிலே விழ வேண்டும் என்று இந்த கூட்டத்தை கூட்டி இந்த உணர்ச்சி வர வேண்டும் என்று நம்முடைய புரட்சி தமிழுடைய பண்பாட்டையும் பகுத்தறிவையும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த விழாவிற்கு சிறப்பாக வந்து தந்துள்ள நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும், மாநில இளைஞர் அணி செயலாளர் அன்பு தம்பி அவர்களுக்கும், அதான் மாண மாணவரணி தம்பா மாணவரணி மாநில அணி செயலாளர் அன்பு தம்பி அவர்களுக்கும், இளைஞர் சொல்லிட்டேன்ல, மாவட்ட கழகத்துடைய பங்கு பெற்றுள்ள அனைத்து செயலாளர்களுக்கும், மகளிர் அணி செயலாளர் அவர்களுக்கும், டி நகர் அண்ணா நகர் வட்டக்கழக செயலாளர் அனைத்து பேருக்கும், மகளிர் அணியை சார்ந்த அனைத்து சகோதரிகளுக்கும், அனைத்து வருகை தந்துள்ள அனைத்து கழக நண்பர்களுக்கும், காவல்துறை கண்காணித்த நண்பர்களுக்கும், ஒளி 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 அமைத்த நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லி, நமது போட்டோக்கார் அவருக்கும் ஒரு நன்றியை சொல்லி நன்றி, வணக்கம்.
அந்த பைக் இருக்கு.